வடகறி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமா? வடகறி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தும் வடகறி வைக்கலாம், அவிச்சியும் வடகறி வைக்கலாம். இப்போ அவிக்கிற வடகறி எப்படின்னு பார்க்கலாமா? கடலைப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி இதை மாதிரி உருண்டை பிடிச்சி இட்லி குக்கரில் வச்சு ஒரு 15 நிமிஷம் இது மாதிரி வெந்துடும். அவ்வளோதான். அதை இறக்கிட்டு இப்போ தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு, பட்டை, ஏலக்காய் போட்டு எல்லாத்தையும் வதங்கின உடனே வெங்காயம் அதிலே சேர்த்துருங்க. அதையே நல்லா சேர்த்து வதக்கிடுங்க. கறிவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து வதக்கணும். நல்லா இது மாதிரி வதக்கிட்டே இருங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது அதிலே சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும், பச்சை வாசனை. இப்போ பச்சை மிளகாய், தக்காளி அதையும் சேர்த்து அதிலே வதக்கிடுங்க. பாதி தான் வதங்கினோம். வதங்கிருச்சா? இப்போ மஞ்சாத்தூள், இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் வதக்கிடணும். உப்பு எல்லாம் வதங்கின பிறகு அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டு கலக்கிடுங்க. அது ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ நம்ம அவிச்சி வச்ச அந்த உருண்டை, கடலைப்பருப்பு உருண்டை எடுத்து எல்லாத்தையும் இது மாதிரி பிச்சு போட்டுங்க. சூடாக இருக்கும், ஆற வைங்க. இது மாதிரி பிச்சு போட்டால் ஆறிடும். அது கொதிச்சுட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் எடுத்து இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இதை பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அது கொதிக்குது பாருங்கள். கொதித்த உடனே நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே இதை கொட்டி கலரிடுங்க. கலரிட்டு அது கொதிக்கட்டும். அவ்வளோதான், வடகறி ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், வடகறி ரெடி ஆகிடுச்சா? அவ்வளோதான், இறக்கிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் வடகறி செஞ்சு பாருங்கள். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.